ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நாம இந்த ஷார்ட் ஸ்டோரியோட பார்ட் த்ரீ ஃபைனல் எபிசோடாவும் பார்க்க போறோம். கிளைமாக்ஸ் எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்த்தரலாமா? பாக்கியம் அப்பதான் வெளி உலகத்தை பாக்குறா. நிறைய பேர் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா ஒரு சில பேர் நாம கஷ்டப்பட்டதை விட ரொம்ப மோசமா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தெரியும் போது இதுக்கெல்லாம் என்ன வழி, என்ன தீர்வு? இந்த மாதிரி சில ஆண்களால கொடுமைப்படுத்தப்படுற பொண்ணுங்க கடைசி வரைக்கும் இந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கணுமா? அதுக்குன்னு என்ன வழி? முப்பத்தஞ்சு வருஷமா நாம பட்ட கஷ்டத்தை நிறைய பொண்ணுங்க வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் மாத்த முடியுமா அப்படின்னு நம்ம பாக்கியம் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த யோசனைக்கு முடிவு சரி ஓகே வாங்க பாத்திரலாம்.
அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, நான் செத்தாதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த வார்த்தையை கேட்க கேட்க நினைக்க நினைக்க மனசு வலிக்குது. எல்லா ஆம்பளைங்களையும் குத்தம் சொல்லல. நிறைய பேர் அவங்க பொண்டாட்டிய அவங்க அம்மாவா மகளா அவ்வளோ மரியாதையா அந்த அளவுக்கு சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சில பேர் எதுக்காக கட்டின பொண்டாட்டிய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணும், அவங்கள ஏன் கஷ்டப்படுத்தி பார்க்க நினைக்கிறாங்க? ஒருவேளை அவங்கெல்லாம் மனநல பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்களோ? சொல்ல போனா நம்ம புருஷன் கூட மனநல பாதிக்கப்பட்டவர் தான். எதுக்கு ஏன் என்ன காரணம் எதுவுமே தெரியாம சம்மந்தமே இல்லாம திட்டுவாரு, அடிப்பாரு. அவரை நிமிந்து பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாது. பேசிட்டா பொண்ணுக்கு என்னடி இவ்வளவு திமிருன்னு கேட்பாரு. இதெல்லாம் ஒரு வகை மனநோய் தானா? நாம தான் இப்படி கஷ்டப்பட்டோம், இனி சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா நம்மளை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உம் இதுக்கெல்லாம்
பெரியமா பெரியமா,
ஆ வாணி,
என்ன பெரியமா என்ன யோசனை? வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து இவ்வளவு யோசனையிலே உட்கார்ந்துருக்கீங்க. நானும் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
ஓ முடிச்சிட்டியாடி? சாரிடி, இன்னைக்கு வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோன்னு பார்த்தேன். ஏதோ ஒரு யோசனையில அப்படியே உட்காந்துட்டேன்.
இருக்கட்டும் பெரியமா. சரி, டீ காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
இல்லடி, அதெல்லாம் வேண்டாம்.
பெரியமா என்ன யோசனை? இன்னும் உங்க யோசனை இந்த பக்கம் வர மாட்டேங்குது.
வாணி,
என்ன பெரியமா?
ஆ நீ முத உட்காரு.
இருக்கட்டும் பெரியமா, சொல்லுங்க.
இந்த இந்த டேபிள்ல உட்காரு.
ஆ சொல்லுங்க பெரியமா.
வாணி, இன்னைக்கு நான் கிளாஸ்க்கு போயிட்டு வரும்போது ஒரு குடும்பத்தை பார்த்தேன். ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டிய ரோடுன்னு கூட பார்க்காம அடிக்கிறான். வாய் கூசாம வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு உன்னால முடிஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்கு போங்கிறான். அவளை சம்பளத்துக்கு வேலைக்கு போன்னு சொல்லிட்டு இவன் எவனுக்கோ ஃபோன் பண்ணி நான் இப்பவே வாரேன்டா, குடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் வாங்கி வைன்னு சொல்றான்.
என்ன பெரியமா இது அநியாயமா இருக்கு?
ஆமாடி, இதெல்லாம் பார்க்கும்போது என்னடி என்ன வாழ்க்கை பொண்ணுங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பெரியமா எல்லாருக்கும் இந்த வாழ்க்கை கிடைக்கிறது இல்ல. ஒரு சில பேர் தான் பெரியமா கஷ்டப்படுறாங்க. எங்க வீட்ல எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி பொண்ணுங்க கஷ்டத்தெல்லாம் கேள்விப்பட்டதோட சரி. ஆனாலும் எங்களோட கஷ்டம் பொருளாதார ரீதியா. அப்பாவோட வேலை உங்களுக்கு தெரியும்ல, அப்பாவோட உடல்நிலையும் உங்களுக்கு தெரியும். சரியா வேலைக்கு போல சம்பளம் கிடைக்கல. அம்மாவோட வேலையும் ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் சம்பளம். இதை வச்சு எங்களையும் பாத்துக்கிட்டு எங்க அக்காவையும் கரையேத்தி தெரியுமா. ஆனா இதெல்லாம் ஒரு வகையில சந்தோஷமா தான் தோணுது.
சந்தோஷமாவா? ஏண்டி?
ஆமா, மிச்சப்படி நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு கொடுமையா கஷ்டமோ எங்க வீட்டுல கிடையாது. சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் இந்த விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அது என்னமோ உண்மைதாண்டி. எல்லா பொண்ணுங்களும் மகாராணியா பங்களாவில இருக்கணும்னு ஆசைப்படுறதில்ல, குடிசை வீட்டுல இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
உண்மை பெரியமா.
ஆனா அது கூட ஒரு சில பேருக்கு கிடைக்கலங்கும் போது
பெரியமா கண்டிப்பா இதெல்லாம் மாத்தணும்.
அதாண்டி யோசனையா இருக்கு, என்ன பண்ணலாம்?
ஐயோ பெரியமா, நீங்க உங்க இதிலேயே யோசிக்காதீங்க. நீங்க தான் பெரியமா விவரம் இல்லாம முப்பத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டுட்டே இருந்திருக்கீங்க. யாராவது வீட்டுக்குள்ள அப்படி கொடுமை அனுபவிச்சுட்டே இருப்பாங்களா?
வாணி.
பெரியமா, நம்ம எந்த தப்பும் பண்ணாம நம்மள அடிச்சா திருப்பி அடிக்கணும்.
ஏய், என்னடி இப்படி பேசுற?
ஆமா பெரியமா, பாருங்க, நம்ம மேல ரொம்ப பாசமா இருந்துட்டு உயிரா இருந்து எப்பவாவது ஒரு சில தப்பு நடக்கும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதோ திட்டிக்கிறதோ இயல்பு. அடுத்த மறுநாளே அவங்க சமாதானம் ஆயிருவாங்க, எப்பவும் போல சந்தோஷமா இருப்பாங்க. அது எப்படின்னா பொண்டாட்டிக்கு சரிசமமா உரிமை கொடுக்கும் போது. ஆனா பொண்டாட்டிக்குன்னு எந்த உரிமையும் கொடுக்காம இந்த வீட்டை நீ அடிமை தாண்டி, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு மட்டம் தட்டி வைக்கிற புருஷனை நாம எதுக்கு பெரியமா அடங்கி போனோம்?
வாணி,
என்ன பொறுத்த வரைக்கும் அதான் பெரியமா, நீங்க கஷ்டப்படும் போதெல்லாம் நிறைய தடவை நினைச்சிருக்கேன், இதுக்காக அடங்கி போய் வீட்டுக்குள்ளே இருக்கணும், பெரியமா விட்டு வெளியே வந்துட வேண்டியதானே, வெளியே வந்தாதானே பெரியப்பாவுக்கு அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு எவ்வளவோ நான் நினைச்சிருக்கேன் பெரியமா. ஆனா உங்ககிட்ட சொல்ல பயம்.
ஏண்டி அப்படி நான் விட்டு வெளியே வந்திருந்தேனா?
ஐயோ பெரியமா, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க, அண்ணன்களும் அக்காவும்.
வாணி புரியல.
ஐயோ பெரியமா, நீங்க பெரியப்பா கூட கடைசி வரைக்கும் இருந்துட்டு உங்களோட அருமையை பெரியப்பாவுக்கு தெரியாத மாதிரி ஆக்கிட்டீங்க. இந்த அளவுக்கு நீங்க பெரியப்பாவை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டீங்க. பெரியப்பா உங்களை எவ்வளவுதான் டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி அடிச்சு இதெல்லாம் செஞ்சாலும் பெரியப்பாக்கு செய்யறத ஏதாவது நீங்க தவற விட்டீங்களா? காலையில எழுந்து பெரியப்பாக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நைட் வரைக்கும் செஞ்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து பிள்ளைகளை பார்த்து, பெரியமா பொம்பளைங்க ஒரு வாரம் வீட்டுல இல்லைன்னா வீடே நாறி போகும். எல்லா ஆம்பளைகளும் வீட்டை சுத்தமா வச்சு நீட்டாலாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் நீங்களே சொல்லுங்க, பெரியப்பாவுக்கு டீ போடவாது தெரியுமா?
இல்லடி தெரியாது.
ஆ, அத கூட தெரியாம இத்தனை வருஷமா உங்களை கொடுமைப்படுத்திட்டு உள்ள இருந்திருக்காங்க. நீங்க மட்டும் போட்டுட்டு வீட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா அப்ப தெரிஞ்சிருக்கோம் உங்களோட அருமை. அப்ப பெரியப்பா யோசிச்சிருப்பாங்க, நம்ம செஞ்சதெல்லாம் தப்பு, நம்ம பொண்டாட்டி இல்லாம நம்மளால இருக்க முடியாது, அவ நமக்காக எவ்வளவு செய்யறா அப்படிங்கிற யோசனை வந்திருக்கும். அந்த யோசனையை கூட வர விடாத அளவுக்கு நீங்க அடிமையாவே இருந்திருக்கீங்க பெரியமா.
ஆமால, வாணி சொல்றது உண்மைதான். அந்த மனுஷன் நான் இல்லாட்டி எப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆஹா அது கூட சமாளிக்க முடியாதே. கடையில வாங்கி சாப்பிடலாம்னா அந்த மனுஷருக்கு அதுவும் பிடிக்காது. அதை விட துட்ட பத்திரம் பண்ணணும் மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறவரு. ச்சே, தப்பு பண்ணிட்டேன். வாணி சொன்ன மாதிரி கோச்சிக்கிட்டு வெளியே வந்து ஐயோ பயமாச்சே, பயம் பயம் பயம். அந்த பயம் தான் என்னை வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சது. எவ்வளோ அடி எவ்வளோ திட்டு அதெல்லாம் வாங்கி தைரியமா இருந்தேன்னா வீட்டை விட்டு வெளியே வர ஏன் தைரியம் இல்ல? அப்படி மட்டும் நான் வந்திருந்தா வாணி சொன்ன மாதிரி என்னோட அருமை என் புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல. கடைசி வரைக்கும் தெரியாமையே ச்சே, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இந்த மனுஷனுக்காக நான் இருந்து என்ன பிரயோஜனம்? என்னோட கோலத்தன்மையேவும் இயலாமையேவும் என்னை இன்னும் காயப்படுத்திருச்சு. அதான் உண்மை. அந்த மனுஷன் கொடுமைப்படுத்தினதை விட என்ன நான் கொடுமைப்படுத்திக்கிட்டதான் அதிகம் போல.
பெரியமா
வாணி, நீ சொல்றது சரிதாண்டி. நான் வந்திருந்தேனா அந்த மனுஷனுக்கு என்னோட அருமை தெரிஞ்சிருக்கும். எப்படி சமைச்சிருப்பாரு, எப்படி சாப்பிட்டுருப்பாரு.
யோசிக்காம விட்டுட்டேனேடி.
நிறைய பொண்ணுங்க இப்படிதான் பெரியமா, குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு அவங்களே வருத்திக்குவாங்க. ஆனா அவங்களோட அருமை பெருமை அந்த வீட்டுக்கு தெரியாமையே போயிடும்.
ஏய் வாணி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா உங்க பெரியப்பா பத்தி உனக்கும் நல்லா தெரியும். நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா ஏன் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு? அவருக்கு தேவை வீட்டுல ஒரு வேலைக்காரி அடிமை, அது நான் இல்லாட்டி இன்னொன்னு அப்படித்தானே நினைச்சிருப்பாரு.
பெரியமா, அந்த பொண்ணும் போயிட்டா இன்னொன்னா இப்படியே எத்தனை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, எத்தனை பேர் பொண்ணு கொடுப்பாங்க.
வாணி,
முத உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்க எல்லாத்துக்கும் அடிபணிஞ்சு போனீங்க, அத மாதிரி வர பொண்ணு அடிபணிஞ்சு போவாளா? அடி கொடுப்பேன் சாட்டை எடுத்தா?
என்னடி சொல்ற?
கண்டிப்பா எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி கிடையாது பெரியமா. தைரியமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் வாழ்க்கை இப்படிதான், நான் இப்படிதான் வாழ்வேன், நான் கரெக்டா இருக்கும்போது நீயும் கரெக்டா இரு அப்படின்னு கையில சாட்டை எடுக்கிற பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. அடிச்சுதான் திருத்தணும்னா அடிச்சுதான் திருத்தணும், வேற என்ன பண்ண முடியும்? <laughs> பெரியமா, பெரியப்பாவோட அம்மா அடிச்சு திருத்தாம விட்டுட்டாங்க, அதை நீங்களும் செய்யாமையே விட்டுட்டீங்க. பிள்ளைகளையும் நீங்க தைரியமா பேச விடாம நீங்க பயந்த மாதிரி பிள்ளைகளையும் பயம் காட்டியே வளர்த்துட்டீங்க. அதனாலதான் அண்ணன்களும் சரி அக்காவும் சரி இந்த வீட்டை விட்டு போனா போதும் நினைச்சாங்களே தவிர அப்பாவை மாத்தணும், அம்மாவை திட்டம் போதோ அடிக்கும் போதோ ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, அம்மா என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற கேட்கிற தைரியத்தை கூட நீங்க பிள்ளைகளுக்கு கொடுக்காம விட்டுட்டீங்க. பெரியமா, உங்க மேலேயும் தப்பு நிறைய இருக்கு.
ஆ வாணி, உண்மைதாண்டி, தப்பு என் மேல இருக்குங்கிறதே இப்பதாண்டி உணர்றேன். இவ்வளவு நாள் உங்க பெரியப்பாவை மட்டுமே தாண்டி குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் இப்படி எல்லாம் பண்றாரே, நம்ம கொடுமைப்படுத்துறாரே, வீட்டுக்குள்ள ஒரு ஜெயில் கைதி மாதிரி வாழ்றோமே நினைச்சேனே தவிர இதை விட்டு நாம ஏன் வெளியே போக கூடாது, நம்ம மேல என்ன தப்பு இருக்கு, நம்ம ஏன் தட்டி கேட்க கூடாதுன்னு இவ்வளவு நாள் நினைக்காமே விட்டுட்டேன்டி.
நிறைய பொண்ணுங்க இப்படிதான் பெரியமா, வாழ்க்கையை வாழ தெரியாமையே வாழ்ந்துடுறாங்க.
ஏண்டி உனக்கு எப்படி இந்த சின்ன வயசுல இந்த அளவுக்கு அழகா பேசுற?
படிப்பு பெரியமா, படிப்பு.
படிப்பு.
நான் படிச்சது பத்தாம் கிளாஸ் தான். ஆனா வீட்டுல புக்கு நிறைய இருக்குல்ல பெரியமா. லைப்ரரி பக்கங்கனால அப்பா அப்பா புக் எடுத்துட்டு வந்து படிப்பாங்க. அந்த புக்கெல்லாம் நானும் படிப்பேன். எனக்கு ஏதாவது புக்கு பிடிச்சதுன்னா அப்பாவை எடுத்துட்டு வர சொல்லுவேன். அப்பா எடுத்து கொடுப்பாங்க, அதையும் படிப்பேன் பெரியமா. பெரியமா, படிப்பு ஒரு பொண்ணை தன்னம்பிக்கையா ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா வாழ வைக்கும்.
ஏய் உண்மைதாண்டி, ரொம்ப ரொம்ப அழகா சொன்ன.
ஆ பெரியமா, உங்க யோசனைக்கு ஒரு தெளிவு கிடைச்சதா?
தெளிவு கிடைச்சதாவா? என்ன பண்ணணுங்கிறதையே யோசித்துட்டேன்.
பெரியமா சூப்பர் பெரியமா.
இனி என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க, ஆஹா பயந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்குவோம்.
<laughs> கண்டிப்பா பெரியமா.
ஆ வாணி, நான் சொன்னேன்ல, ஒருத்தன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தானே, நாளைக்கு அவங்கள போய் பார்க்கணும்டி.
சொல்லுங்க பெரியமா. ஆமா பெரியமா.
அந்த பிள்ளை கிட்ட பேசணும். நீயும் கூட வரியா?
நானா?
எவ்வளோ அழகா பேசுற. பேசுன கரெக்டா அஞ்சே நிமிஷத்துல என் மனசையே மாத்திட்டடி. நான் இன்னும் அந்த அளவுக்கு பேசி பழகல, உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன். அதனால நீயும் வந்தா.
<laughs> கண்டிப்பா பெரியமா. பொண்ணுக்கு பொண்ணு எதிரியும்பாங்க, ஆனா நாம எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.
கண்டிப்பாடி. சரி சரி, நாளைக்கு விடிஞ்சதும் என் கூட கிளம்பு. ஆ கிளாஸ்க்கு போயிட்டு அப்படியே வரும்போது அந்த பொண்ணு வீடெல்லாம் தெரியாது, நான் ரோட்ல தான் பார்த்தேன். யாரு என்னன்னு கண்டுபிடிச்சி போய் பேசுறோம்.
கண்டிப்பா பெரியமா.
சரி சரி, என்ன சமைச்சிருக்க, சாப்பிடலாமா?
ஆ, ரொம்ப பசிக்குது பெரியமா, வாங்க வாங்க சாப்பிட போயிடலாம்.
சரிடி. ஏய், நீ சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அம்மா கொடுக்கறது கரெக்டா இருக்கா? இல்லாட்டி அம்மாக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு வந்து கூட நம்ம சாப்பிடலாம்.
இல்ல பெரியமா, அம்மா லேட்டா தான் சாப்பிடுவாங்க. பெரியமா, இங்க வந்ததுல இருந்து எங்க குடும்பமே நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம். எப்பவும் எங்க வீட்டுல அரகுற சமையல், இங்க ஜாம் ஜாம்னு சமையல் பண்ணி அங்கேயும் சாப்பிடுறாங்க.
சாப்பாட்டுல என்னடி இருக்கு? உங்க பெரிய பையன்காரனை பாரு, நல்லா வேலை பார்த்தாரு, நல்லா சம்பாத்தியம் பண்ணாரு, என்ன செலவு பண்ணாரு? இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி போட்டு என்ன மனசு வந்ததோடி பேங்க் அக்கௌண்ட்ல கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்காரு. அதையும் எதுவும் பண்ணாம நாம எடுத்து செலவு பண்ணிக்கிட்டோம்னு விட்டுட்டாரு. முப்பத்தஞ்சு வருஷ வாழ்க்கையில அதுதான் மிச்சம்.
கடைசி டைம்ல ஏதோ பெரியப்பாக்கு மனசு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்டி, ஆரம்பத்துல நல்லது போலதுக்கெல்லாம் எதுக்குமே செலவு பண்ணல. ஆனா அதுவும் நல்லதுதான்.
எது பெரியமா?
இப்ப நம்ம கையில கொஞ்சம் காசு இருக்கிறது, நாம மத்தவங்களுக்கு நல்லது பண்ணிக்கலாம்ல.
பெரியமா, ஏதோ ஒரு முடிவை மனசுல வச்சுட்டீங்க.
<laughs> ஆமாண்டி.
சரி பெரியமா, நாளை காலையில நானும் கூட வரேன்.
சரிடி, சரி வா, இப்ப சாப்பிடலாம்.
ம், நம்ம பாக்கியம் என்ன யோசிச்சிருப்பாங்க? நாளைக்கு அந்த பொண்ணை போய் பார்த்து என்ன பேச போறாங்க? வாணி இப்ப சொன்ன எல்லாமே உண்மைதானே? பொண்ணுங்களுக்குன்னு தைரியம் வேணும். ஆனா நம்ம சொல்லலாம், நான் அந்த சூழ்நிலையில இருக்கிற பொண்ணுங்க மனசு தைரியத்தை வர வைக்கணுங்க. அப்பதான் நாமளும் கொஞ்சம் அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வரலாம். சரி சரி வாங்க, நாளைக்கு என்ன நடக்குது, அந்த பொண்ணு கிட்ட போய் பாக்கியமும் வாணியும் என்ன பேச போறாங்க, இனி இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க பொண்ணோட வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும் பாத்தரலாமா? மறுநாள் காலையில பாக்கியமும் வாணியும் அந்த பொண்ணு யாரு என்னன்னு தேடி வந்திருக்காங்க. பெரியமா, இங்கேயா பாத்தீங்க?
ஆ ஆமாண்டி, இந்த இடத்துலதான். ஆ அதோ அங்கதான் அந்த ஆளு அந்த பொண்ணை போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருந்தான்.
பெரியமா, இங்க சுத்தி நிறைய வீடு இருக்கு, ஆனா அவங்க யாரு எப்படின்னு கண்டுபிடிக்கிறது? ஆ, சரி வாங்க பெரியமா, யார்கிட்டயாவது விசாரிச்சு பார்க்கலாம்.
ஆ சரிடி.
பெரியமா, இங்க எல்லாரும் அவரவர் வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க போல, ஒரு ஆளையும் காணோம் பெரியமா.
ஆ ஏய் அங்க பாரு, ஒரு தம்பி.
ஆ ஆமா பெரியமா, ஆ கூப்பிட்டு ஏதாவது பேசி பாப்போமா?
ஆ கூப்பிடுறே.
ஆ ஏய் டேய் தம்பி, எங்க பா டேய்.
ஏய் வாணி வாணி, அந்த பொண்ணு தாண்டி.
ஆ பெரியமா, இவங்களா?
ஆமாண்டி, நிக்க சொல்லு நிக்க சொல்லு.
ஆ அக்கா, அக்கா உங்களதான். என்னையாம்மா கூப்பிடுற? ஆமாக்கா, ஒரு நிமிஷம் இங்க வாங்க. என்னம்மா?
அம்மாடி, நான் நேத்து உன்னை பார்த்தேன், ஞாபகம் இருக்கா?
எப்பம்மா?
அது காலையில உன் புருஷன்
என்ன போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தானா?
அது.
எங்க போனாலும் உன்னை அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன், உன் புருஷன் அதை பண்ணா இதை பண்ணா, இந்த மாதிரி நிறைய பேர்ட்ட பேச்சு வாங்கிட்டேம்மா. இப்ப என்ன வேணும்? என்னக்கா ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? இன்னைக்கு உங்க வீட்டுக்காரர் உங்க கூட சண்டை போட்டாரா? என்னைக்குமா சண்டை போடாம இருக்கா? இன்னைக்கும் காலையிலே சண்டை அடிச்சு போட்டு எனக்கு நேன்னு போயிட்டான். எங்க போறான் என்ன பண்றான் ஒண்ணும் தெரியல. இவனை நம்பி ஒரு பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேனோ தெரியலையே. எல்லாம் என் நேரம்.
ஏமா ஏமா இங்க பாரு.
சொல்லுங்க, நீங்க என்ன தேடி வந்தீங்க? ஏக்கா, உங்களை தான் தேடி வந்தோம். என்னையா?
ஆமாக்கா, உங்க வீட்டுக்காரர் உங்களை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறாரே, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கக்கா? என்ன பண்ணணும்னா இல்ல, கடைசி வரைக்கும் இதே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்க போறீங்களா? வேற நான் என்ன பண்ணட்டும், இந்த மனுஷனை விட்டுட்டு போயிடலாம் தான் நினைக்கிறேன். ஆனா வேற போக்கடம், என் வீட்லயும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. நான் அங்க போய் நின்னேனா அடுத்து என் தங்கச்சி தம்பி எல்லாம் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையும் அவ்வளவுதான். இதை நினைச்சுக்கிட்டே என் அம்மா எப்படினாலும் சமாளி சமாளி அதைத்தான் சொல்றாங்க. இன்னும் சமாளிக்கிறதுக்கு நான் செத்தாதான் சமாளிக்க முடியும்.
மாடி மாடி அப்படிலாம் பேசாதம்மா.
வேற நான் என்ன பண்றது? ஏங்கா, உங்களுக்கு போக்கடை வேற ஏதாவது இருந்தா உங்க வீட்டுக்கார விட்டுட்டு தைரியமா வந்துருவீங்களா? புரியல, என்னம்மா சொல்ற? நீங்க பாருங்கக்கா, எங்க பெரியம்மாவும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க தான். அவங்கள மாதிரி வேற யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தினம் வேலைக்கு போகாம உங்ககிட்ட அடிச்சு துட்ட புடுங்கி தினம் குடிச்சுக்கிட்டு அவர் சந்தோஷமா இருக்கதானே செய்யறாரு உங்க வீட்டுக்காரு. ஆமாமா, அந்த மனுஷனை விட்டுட்டு கொஞ்ச நாள் தனியா பிரிஞ்சு இருங்க, அடுத்து உங்களோட அருமை தெரியும். அதெல்லாம் அவனுக்கு தெரியாதுமா. இப்பவே என்னை எங்கிட்ட போய் தொலைன்னு தான் சொல்றான். நான் மட்டும் வீட்டை விட்டு போயிட்டேனா அவனுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஐயோ அக்கா, எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. வீட்டை விட்டு வந்து பாருங்க, அப்புறம் தெரியும். ஒரு சில பேருக்கு புரியுமா, என்னதான் பொண்டாட்டிட்ட கோவப்பட்டாலோ திட்டுனாலோ பொண்டாட்டிங்கிற பாசம் கொஞ்சம் இருக்கும். ஆனா இந்த மனுஷனுக்கு அது கூட கிடையாது. அப்படிப்பட்டவனை நான் விட்டுட்டு வந்தா நான் தாமா கஷ்டப்படணும். இது அது வீட்டுல ஒரு ஆம்பளை துணை இருக்கேங்கிற மாதிரி போயிடும். தனியா வந்து ஒரு பொண்ணால எப்படிமா வாழ முடியும்? ஒரு ஒரு ஏச்சு பேச்சுக்கு தான் ஆளாகணும். நல்லவளா இருந்தா கூட இந்த சமுதாயம் கெட்டவளா மாத்திரும். காக்கா இல்லக்கா, ஆ அது உங்களை தனியா இருக்க சொல்லலக்கா.
என் கூட வந்து இருமா.
என்ன சொல்றீங்க?
என் கூட வந்து இரு, உன் பிள்ளைய கூட்டிட்டு வா. நான் என் புருஷன்கிட்ட கஷ்டப்பட்டது போதும். ஓரளவுக்கு நல்லவன், நம்ம சமாளிச்சு அவனை எப்படியாவது மாத்தி கொண்டு வந்து வாழ்ந்துடலாம் நினைச்சா கண்டிப்பா வாழலாம். ஆனா நீ சாகர தவிர வேற வழியே இல்லைங்கிற. அப்படி இருக்கிற உன்னை விட்டுட்டு போக மனசு இல்ல.
நாங்க வந்து என்னம்மா பண்ண போறேன்? அக்கா, என்ன படிச்சிருக்கீங்க? நான் எங்கம்மா படிச்சிருக்கேன். படிச்சிருந்தா இப்படி உட்காந்துட்டு இருப்பேனா? எங்கிட்டாவது வேலைக்கு கூட போயிடுவேன். ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, படிக்காதவங்களுக்கு எவ்வளவோ கைத்தொழில் இருக்கு. கிளாஸ்க்கு போலாம், கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கலாம். நம்ம சொந்த கால்ல நம்மளால நிக்க முடியுங்கிற தைரியத்தை உண்டு பண்ணுவோம். உங்களால கண்டிப்பா உங்க பிள்ளைய பார்த்துட்டு தனியா வாழ முடியும்க்கா. உங்க வீட்டுக்காரர் எப்ப குடியெல்லாம் விட்டுட்டு திருந்தி வாராரோ அப்ப வரட்டும். நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆ ஆமாமா.
அப்ப நான் என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போறீங்களா?
என்னம்மா என்னாச்சு?
என் புருஷன் குடிகாரெல்லாம் இல்லம்மா. ஆனா ஏன் கோபப்படுறான், எதுக்கு கோபப்படுறானே தெரியல. என் நேரம் சண்டை போடுறான், என் மேல சந்தேகப்படுறான். வாழ்க்கையே நரகமா இருக்குமா. என் வீட்டுல போய் நான் வாழ வெட்டியா இருந்தா என் அப்பா அம்மா அதை நினைச்சே கஷ்டப்படுவாங்க. என்ன பண்றது என்ன எதுன்னு ஒரு முடிவு எடுக்க முடியல. இந்த மனுஷன் சந்தேகப்பட்டு பட்டே என்ன கொல்றான். வாழ்க்கையை வெறுத்து செத்துடலாமான் இருக்கு. எனக்கு குழந்தை வேற இல்லம்மா, அதனால என் புருஷன் என்ன வெறுக்கிறான். மறந்துட்டோம், இந்த மாதிரி கெட்ட பயிரோட சாகவான்னு தோணுது. நல்லா வாழ்ந்துட்டு செத்தா கூட மறந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குமா? அதனால என்னையும்
கவலைப்படாதம்மா, என் கூட வா.
அம்மா உண்மையாதானா?
நான் வந்து என்கிட்ட காசு பணம் அப்படிலாம் எதுவுமே.
அம்மாடி, கொஞ்ச நாளைக்கு நான் பாத்துக்கறேன். உங்களால முடிஞ்ச உங்களுக்கு ஒன்று ஒரு கைத்தொழில கத்துக்கோங்க. அப்புறம் நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். அந்த அளவுக்கு வந்துருவீங்க.
நிஜமாவாமா?
கண்டிப்பா.
சரிம்மா, நான் வாரேன். நானும் வாரேன். ஆனா என் பிள்ளைய தூக்கிட்டு.
கண்டிப்பா வாமா.
பெரியமா, குடிகாரன் கூட கூட வாழ்ந்துடலாம், இந்த மாதிரி சந்தேகப்படுறவன் கூட வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அக்கா குடிகாரன் கூடயே வாழ முடியலன்னு சொன்னா இந்த அளவுக்கு அவன் புருஷன் கஷ்டப்படுத்தி இருப்பான். இந்த அக்கா அதை விட கொடுமை. இந்த ஒரே தெருவுல இப்படி ரெண்டு பேர் கஷ்டப்படுறாங்கன்னா இன்னும் எவ்வளவு எவ்வளவோ பேரு.
இனி எல்லாரும் நம்மளை தேடி வர வைக்கிற மாதிரி பாப்போம். இப்போ வீட்டுக்கு போலாம்.
சரிங்க பெரியமா. பாக்கிய என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, கஷ்டப்படுறவங்க தனியா வந்து நம்மளால வாழ முடியுமா அப்படிங்கிற எண்ணத்துல பொண்ணுங்க மேலும் மேலும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு கைத்தொழில கத்துக்கிட்டு அவங்க லைஃப சந்தோஷமா வாழட்டும். இருந்து வர புருஷங்க திரும்பி வந்து சந்தோஷமா வாழட்டும். இல்லனா அவங்க வாழ்க்கை கடவுளோட விதிப்படி. சரி, அடுத்தடுத்த ஸ்டெப் பாக்கியம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தலாமா? வாங்க வாங்க.
இனி இதுதாம்மா நம்மளோட வீடு. உங்க அம்மா வீட்டில் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி சந்தோஷமா உங்க இஷ்டப்படி இருங்க. ஆனா நாமெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. இனி நம்ம வாழ போற வாழ்க்கை சந்தோஷமாவும் இருக்கணும், அதுல ஒரு புரோஜனமாவும் இருக்கணும். சரியா?
சரிங்கம்மா, என்ன சொல்றீங்களோ அதுபடி நாங்க செய்யறோம். ஆ, இந்த கைத்தொழில்லாம் சொன்னீங்கல்ல, எனக்கு கத்து கொடுங்க. அதுல நான் சின்ன பிள்ளையில இருந்தே ஆர்வமா இருப்பேன். நான் அதுல எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வர பாக்குறேம்மா.
கண்டிப்பாமா. ஆனா முத எல்லாரும் சாப்பிடுங்க.
பெரியமா, நான் போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்றேன்.
ம் சரிடி. ஆ உனக்கு எதுவும்
சந்தோஷமா இருக்கு பெரியமா. ஃபியூச்சர்ல நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் பெரியமா. ஆனா நீங்க இப்ப பண்ணும்போது நான் கூட சேர்ந்து இருக்கேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் பெரியமா, வெளியே ஒரு போர்டு மாட்டிடலாமா?
ஓடா எதுக்குடி?
நீங்க அங்க வச்சு சொன்னீங்களே, இனி இவங்கெல்லாம் நம்மளை தேடி வருவாங்கன்னு.
ஏய், அது ஒவ்வொரு ஆளுக்கா தெரிஞ்சு கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்களா வந்துருவாங்கடி.
இருந்தாலும் ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அதுல இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணோம்னா கஷ்டப்படுறவங்களும் நம்மளை தேடி வருவாங்க.
ம் அப்படிங்கிற?
ஆமா பெரியமா, நான் விஷ்ணு அண்ணாட்டையும் கேட்டுக்கிறேன். அண்ணா என்ன சொல்றாங்களோ அதுபடி செய்யலாம்.
ம் சரிடி.
ஓகே பெரியமா, முத நான் போய் சமைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடி.
என்னடா இது, இத்தனை பேர் நினைக்கிறீங்களா? காலம் மாறி போச்சு. காலம் குடு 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 குடுன்னு ஓட நம்ம பாக்கியத்தோட கூட்டணியும் அதிகமாயிடுச்சு. எல்லாருமே டெய்லரிங், ஆரி ஒர்க், அப்புறம் எம்ப்ராய்டிங், கூட பின்றது, நாப்கின் தயாரிக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு தொழில கத்துக்கிட்டாங்க. நல்ல வருமானமும் அதுல பாக்குறாங்க. இதுல அப்பப்போ அவங்க அவங்க புருஷங்க வந்து சண்டை போட, மல்லு கட்ட எல்லாமே செய்ய செய்ய பாக்கியம் யாரையும் உள்ள விடல. அதையும் மீறி பிரச்சனை பண்ணா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லி அனுப்பியும் விட்டுட்டாங்க. இவங்களோட கணவன்மார்களாம் அங்கங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ என்னமோ. ஆனா அவங்க கஷ்டப்படுத்தின பொண்ணுங்க எல்லாருமேவும் இங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சொந்த தொழிலோட சொந்தமா வருமானமும் பாக்குறாங்க. இந்த மாதிரி பாக்கியம் மட்டும் இல்ல, பாக்கியத்துக்கு கூட இருந்தவங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. சந்தோஷத்தை விட அவங்க கத்துக்கிட்டது என்ன தெரியுமா? தைரியம். தைரியமா இருக்கணும்.
ஆமா ஆமா, வீட்டை விட்டு வந்துட்டா கூட நம்ம எங்கேயோ யார் கூடயோ ஓடி போயிட்டேன்னு சொல்லிடுவான். என் புருஷன்லாம் அப்படிப்பட்டவன் தான். அந்த மாதிரி சொல்லி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திடுவான்னு ரொம்ப பயந்து பயந்தே வீட்டுக்குள்ள இருந்தேன். ஆனா அவன் சொல்லி நம்ம என்ன அசிங்கப்படுறது? நான் நானா இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் குத்தம் சொல்ல முடியாதுங்கிற ஒரே தைரியத்தோட வீட்டை விட்டு வெளியே வந்தேன். இப்ப நான் ஒரு டெய்லர். பாக்கியமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
கண்டிப்பா அந்த சந்தேக பேயோட வாழ்ந்து வாழ்ந்து அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிக்க கூட முடியாத சூழ்நிலையில இருந்த என்ன இப்ப நான் மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்றேன் அந்த அளவுக்கு வந்துட்டேமா. அதுக்கு காரணமும் நீங்க தான்.
சரிடி, ஆனா இது இதோட போயிடக்கூடாது.
கண்டிப்பாமா, நீங்க சொன்ன மாதிரி நீங்க எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருந்த மாதிரி நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு மிச்ச பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாவும் இருப்போம், ஆறுதலாவும் இருப்போம்.
ம் சரிம்மா.
பார்க்க கேட்க ரொம்ப அழகா இருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க, நான் இருக்கேன் கை தூக்கி விட அப்படின்னு யாராவது ஒரு ஆள் வந்தா கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அந்த கொடுமையில இருந்து மீண்டு கண்டிப்பா சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அந்த கை தூக்கி விடுற ஒரு ஆளா முடிஞ்ச அளவுக்கு நாமளும் இருப்போம். ஆ, இந்த அளவுக்கு சுமூகமா ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்கே. என்னடா இது கிளைமேக்ஸ்ல கூட ஒரு பிரச்சனையுமா வரல அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இதோ பிரச்சனை வண்டி கட்டி வருது. வாங்க வாங்க, அது என்னன்னு பாத்துட்டு வந்துடலாம்.
ஏய், யார் உள்ள? இப்ப நீங்களா வாரீங்களா இல்ல நான் வரவா? அடியே, என்னடி பண்ற? வெளியே வா. இப்ப மட்டும் நீ வரல.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இங்க பாருமா, நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. ஆமா ஆமா, ஒழுங்கா என் பொண்டாட்டியை என் கூட அனுப்பி விட்டுரு.
ஆ அனுப்பி வைக்கிறேனே, நீங்க எப்படி பாத்துக்குவீங்க?
பாத்துக்கிறதா? அவ வரட்டும், அவ கால கைய உடைக்கிறேன். ஓடிகாலி கழுத, வீட்டுக்குள்ள இருக்க துப்பு இல்லாம வெளியே இங்க ஓடி வந்திருக்கா. ஆமா, நீங்க அங்க உள்ள என்ன பண்றீங்க? ஊருக்குள்ள உள்ள எல்லா பொண்ணுங்களையும் ஒன்னா சேர்த்து வச்சிட்டு இருக்கீங்களாமே. என்னம்மா பார்க்க வயசான பொம்பளை மாதிரி இருந்துட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஏதாவது பிராடுத்தனம் பண்றீங்களோ? கம்ப்ளைண்ட் பண்ணவா போலீஸ்ல?
போடா போ, போய் பண்ணு.
ஏய், நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்னு மட்டும் நினைக்காத.
போய் பண்றா பாக்குறேன்.
எவ்வளவு திமிரு, இந்த திமிருக்கெல்லாம் ஒண்ணு.
என்ன என்ன பண்ணுவ? அடிக்கணும்னு நினைச்சா கைய உடைப்பேன். என்னடா ஓவர் ஆடுறீங்க? பொண்டாட்டிய கூப்பிடு கைய கால உடைப்பேங்கிற. நீ கைய கால உடைக்கிறதுக்கு தான் அவ உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
அப்பனா ஒழுங்கா வீட்டுக்குள்ள இருக்கணும்.
நீ ஒழுங்கா பாத்துக்கிட்டா அவ எதுக்குடா வீட்டை விட்டு வெளியே வரா?
ஓ, நாங்க ஒழுங்கா பாத்துக்கலாட்டி பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க.
இப்படி பேசி பேசி தான் அடிமையா வச்சிருக்கீங்க. அவங்களுக்குன்னு எந்த சுதந்திரமும் இல்லையா? நீ வீட்டுக்குள்ள வச்சு கொடுமைப்படுத்துவ, தினம் தினம் போட்டு மாட்டடிக்கிற மாதிரி அடிப்ப, எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கணும்னா என்னடா பொம்பளைங்களை என்ன நினைச்ச?
என்ன நினைச்சனா பொம்பளைங்கன்னா அதான், எங்களையும் சமாளிக்கணும், வீட்டையும் பாத்துக்கணும்.
அப்படியெல்லாம் சமாளிக்க முடியாது. வீட்டுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிற ஆம்பளைங்க, பொண்டாட்டிய நமக்காக வந்த தேவதை, பெத்த குழந்தைங்கள நம்மளோட அப்பா அம்மா, இந்த மாதிரி நினைக்கிற ஆம்பளைங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடலாம், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா உங்களை மாதிரி தருதலைகளெல்லாம் விட்டுட்டு வர்றது மட்டும் இல்ல, சுவளை கட்டி நாலாயிரம் கொடுத்துட்டு வரலாம்.
ஏய், பொம்பளைங்கிறத மறந்துடாத.
என்னடா பொம்பளைனா என்ன? இங்க பாரு, ஆம்பளைங்க நீங்கெல்லாம் ஒன்பது மாசத்துல பிறந்துருவீங்க, பொம்பளைங்க நாங்க பத்து மாசத்துல பிறப்போம். உங்களோட வலிமை அதிகமா இருக்கிறது நாங்க தான்.
வீட்டுக்காக மாடா வேலை பார்த்து வேலை பார்த்து பிள்ளைய பத்தி எங்க உடம்பு போகுது. அப்படி இருந்தோம் கட்டிக்கிட்டவனுக்கு ஒண்ணுனா பெத்த பிள்ளைக்கு ஒண்ணுனா துணிஞ்சு நிக்கிறவ பொம்பளை தான். சும்மா நம்ம ஆம்பளை ஆம்பளைன்னு மார் தட்டிட்டு வராத. குடும்பத்தையும் கட்டின பொண்டாட்டியும் நல்லா பாத்துக்கிறவன் தான் ஆம்பளை. போடா இங்கிருந்து போயிடு.
என் பொண்டாட்டி வராம இங்க இருந்து போக மாட்டேன். இல்ல இல்ல, இவ ஓவரா பேசுறா. இவளுக்கெல்லாம் ரெண்டு கொடுத்தாதான் நாமனா யாருன்னு தெரியும்.
தெரியுமா, யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவன் கைய ஓங்கவங்கள கைய உடைச்சிருங்க.
என்ன பயமா இருக்கா? வயசாச்சேங்கிற ஒரே காரணத்துக்காக பொறுமையா இருக்கேன்.
இல்லனா
இல்லனா ஆ ஐயோ அம்மா, அப்பா என்ன அடி இது? யாரு? இந்த வீட்டுல பொம்பளைங்க மட்டும் தானே இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவன் என் அம்மா கிட்டே கை நீட்டுறியா? அம்மாவா? ஏன் அம்மாடா? என்னடா என்ன இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க? அது அது எங்க பொண்டாட்டிங்க உள்ள. நீங்க ஒழுங்கா பாத்துக்கிட்டா இங்க எதுக்குடா வராங்க? அது அது வந்து இங்க பார், நியாயமா பார்த்தா நீங்க எல்லாம் ஜெயில இருக்கணும். ஜெயிலா? பின்ன பொண்டாட்டிய கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்பி விட்டுருக்கீங்க. அவங்க ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், இங்க காலத்துக்கும் வெளியே வர முடியாது. அதை பண்ணாம நீங்க எப்படியும் போய் தொலைட்டோம், நீங்களா திருந்தட்டோன்னு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்குள்ள இன்னும் தொந்தரவு பண்றீங்க? இங்க பாருங்க சார், நாங்க கஷ்டப்படுத்தினாலும் அவங்கள தொட்டு தாலி கட்டினவங்க எங்களை விட்டுட்டு எப்படி போலாம்? அடிச்சி இப்படி ஒரு எண்ணத்தை வச்சுட்டு தான்டா பொம்பளைகளை கொடுமைப்படுத்துறீங்க. பொண்ணுங்க கிட்ட அடங்கி போனீங்கன்னா அவங்க உங்களுக்காக உயிரையும் கொடுப்பாங்க. அதே அடக்க நினைச்சீங்க விட்டுட்டு வந்து அவங்க வாழ்க்கைய அவங்க சந்தோஷமா வாழ்றாங்களே, நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. இல்ல அது இங்க பாருங்க, அது வந்து டேய் ஒழுங்கா நல்லவனா திருந்தி வாங்க. உங்க மனைவிமார்களாம் இப்ப அவங்க அவங்கள ஒவ்வொரு சொந்த தொழிலை பார்த்து அதுல நல்ல வருமானமும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட நீங்க மட்டும் சப்போர்ட்டா இருந்தீங்க உங்க லெவலே வேற மாதிரி மாறும்டா. ஏன்டா அதுக்கு மனசு வர மாட்டேங்குது? ஆம்பளைங்கன்னா தலையில கிரீட வச்சா நாம தான் எல்லாத்துக்கும் மேல நினைக்காதீங்க. பொண்ணு நினைச்சாதான் நீயும் நானும் ஆம்பளை, அத மறந்துடாத. பொண்ணுங்களை அடக்கணும், அவங்க நமக்கு கீழே தான் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்கள நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியா நானே, அப்பதான்டா நீயும் நல்லா இருப்ப. இல்ல அது வந்து இங்க பார், ஒழுங்கா நல்ல மனுஷனா திருந்தி வந்தீங்கன்னா சந்தோஷமா உங்க மனைவியா அவங்க கூட அனுப்பி வைக்கிறோம். இல்ல இப்படி அராஜகம் பண்ணுவோம், பொண்ணுங்க எங்களுக்கு அடங்கிதான் இருக்கணும்னு நினைச்சீங்க. இப்ப நான் சொல்றதோட விடுறேன். திரும்ப இங்க வந்து பிரச்சனை பண்ணீங்கன்னா அடுத்து நீங்க வெளியவே வர முடியாது. என்ன எது சம்மதம்? அது அது வந்து டேய் ஐயோ ஓடிட்டானா? ஏய் திருந்திட்டு வாரோம் பாஸ். ம் நீங்க எல்லாம் திருந்தி இன்னும் கஷ்டப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.
விஷ்ணு,
ஆமா
நீ எப்படா வந்த?
இப்போதான்.
என்னடா திடீர்னு சொல்லாம கொள்ளாம போன வாரம் தானே எல்லாம் குடும்பத்தோட வந்துட்டு போனீங்க.
அது ஒண்ணு இல்லம்மா, இன்னும் அட்வான்ஸா பொண்ணுங்களுக்கு இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் இதெல்லாம் கத்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்ததுமா. அதான் உங்ககிட்டயும் சொல்லிட்டு அதை அப்படியே ஏற்பாடு பண்ணிடலான்னு வந்தேன்.
விஷ்ணு அப்படியா?
ஆமாமா.
விஷ்ணு, இப்போ வரைக்கும் நீ உன் அண்ணன் உன் தங்கச்சி சொல்றதுல தான்டா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கரெக்டா கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
மா, யோசனை உங்க இது, அது எதுக்கு இப்படி இப்படி பண்ணலாம்னு ஐடியா கொடுத்தது மட்டும்தான் நாங்க. மிச்சப்படி அம்மா சாதிஷ்டமா, தனியா இருந்து நீ என்ன பண்ண போறியோன்னு யோசிச்சோம். அதை விட உங்களை எங்க கூடயே கூட்டி வீட்டுக்குள்ளேயே அடைச்சி உங்களோட இந்த லைஃபையே வேஸ்ட் பண்ண பார்த்தோம். நாங்க மட்டும் இன்னும் கொஞ்சம் உங்களை கம்பேர் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தோம். இப்ப நீங்க மட்டும் இல்லம்மா, இவ்வளவு பேர் சந்தோஷமா போயிருக்கோம்.
டேய் விஷ்ணு, அதான் எதுவும் நடக்கலையே.
நடக்காததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா.
அம்மா, பிரியா, வசந்த்,
மா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நம்ம வீட்டை பார்க்கவே போன தடவை வந்ததுக்கு இந்த தடவை நிறைய பேர் வந்திருக்காங்கம்மா.
ம் ஆமாண்டா. ஆ எல்லார்கிட்டயும் பேசினேன். அவங்க பேச்செல்லாம் கேட்டு எனக்கு என்ன தோணி இருக்கு தெரியுமா? என்னடி, என் ஊர்ல போய் இதே மாதிரி ஒரு ஹோமன் ஆரம்பிக்க போறேன், எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா. சந்தோஷம்டி, கண்டிப்பா செய்.
வாணி,
விஷ்ணு அண்ணா,
வாணி, நீ இல்லாட்டி இது சாத்தியமே இல்ல. இந்த அளவுக்கு இது கொண்டு வந்திருக்கேனா, அதுவும் நாங்க மூணு பேரும் இங்க பக்கத்துல இல்லாம வந்திருக்குனா அதுக்கு நீதாமா காரணம்.
நான் என்னண்ணா பண்ணேன்? நீங்க சொல்ல சொல்ல அதை நான் இங்க அப்படியே செஞ்சேன்.
ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் அண்ணே உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
அண்ணே இப்பவே வா.
இப்பவே வானா? அது
என்னடா, எந்த ஊரு?
இங்கதாமா, நம்ம ஊர் தான். போய் சித்தி சித்தப்பா கிட்டே சொல்லிட்டேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாணி ஓகே சொன்னா கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடலாம்.
அண்ணே என்னண்ணே, நான் எப்பவும் பெரியம்மா கூட தான் இருப்பேன். எனக்கு இதானே பிடிச்சிருக்கு.
உனக்கு பார்த்தா மாப்பிள்ளைக்கு இது பிடிச்சிருக்கான். உன்னை பத்தி எல்லா டீடைல்ஸும் சொன்னேன். நானும் இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா, நானும் ஹெல்ப்பா இருக்கேன்னு சொல்றாரு. அநியாயத்துக்கு எங்களை விட நல்லவரா இருக்காருமா.
அண்ணே.
நிஜமாதான், பார்த்து பேசு. ஓகேனா அடுத்த முகூர்த்தத்திலே நாங்க ஃபேமிலியோட இங்க வந்துருவோம்.
ஓ, என் கல்யாணத்தோட தான் குடும்பத்தோட கூட்டிட்டு வரணும்னு நினைச்சிருக்கீங்க.
புரிஞ்சா சரி, எப்படி கூட்டிட்டு வர?
உங்க இஷ்டம் தானே.
ஏ அப்படிலாம் சொல்லாத, நீயும் பார்த்து பேசிக்கோ. மிச்சப்படி பையன் ரொம்ப நல்ல பையன்.
சரிண்ணே.
விஷ்ணு,
ஆமா, கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் சந்தோஷத்தோட அருமை புரியும். அதே மாதிரி நீ மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்காம நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச பத்தியா, பெருமையா இருக்குமா.
ஆமாமா, எங்களுக்காகவே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்தீங்க. இப்போ உங்களுக்காக நாங்க இதெல்லாம் செய்யும் போது
மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. எனக்கும் தாண்டி. ஆனாலும் விஷ்ணு, இதெல்லாம் உங்க அப்பா நல்லா இருக்கும் போதே நான் தைரியமா வெளியே வந்து இந்த அளவுக்கு செஞ்சிருந்தேனா உங்க அப்பா என்னை பார்த்து பெருமைப்பட்டிருப்பார்ல.
என்னம்மா?
பெருமா பெருமா ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. பெரியப்பா குணத்துக்கு பெருமைப்பட்டிருப்பாரோ என்னமோ. ஆனா இதெல்லாம் எப்படி கெடுக்கணும்னு ஒரு பிளான் வேணா போட்டிருப்பாரு.
ஏய் அடியே,
அண்ணா உண்மைதானே?
கரெக்டா சொன்னமா.
எக்ஸாக்ட்லி, ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
ஏய்
அவ்வளவுதாங்க, இதுதான் வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிஞ்சு போறது தாங்க சந்தோஷம். இப்போ நம்ம பாக்கியம் மட்டும் கிடையாது, எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இந்த ஸ்டோரி எல்லாருக்குமே பொருந்தாதுங்க. ஏன்னா நிறைய இடத்துல நிறைய பேர் கட்டிக்கிட்ட மனைவிய ரொம்ப மதிப்பும் மரியாதையா ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் அவங்க மனநிலை எப்படியோ ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. அதை விட்டு தைரியமா ஒரு சில பெண்கள் வெளியே வந்துடுறாங்க. ஆனா ஒரு சில பெண்கள் வெளியே வராம கடைசி வரைக்கும் அந்த கஷ்டத்துக்குள்ளேயே தான் இருக்காங்க. அதனால கஷ்டப்படுறது அவங்க மட்டும் இல்ல, அவங்க பெத்த குழந்தைங்களும் தான். புருஷனை மாத்தவே முடியாது, நம்ம லைஃப் காலம் ஃபுல்லா இப்படிதான் அப்படின்னு தோணும் போது நம்ம குழந்தைக்காகவாது தைரியமா வெளியே வந்து நாம கரெக்டா நமக்காக நம்ம குழந்தைக்காக தைரியமா சுயமா வாழ முடியும். அந்த ஒரு முடிவை பொண்ணுங்க நிறைய பேர் எடுக்கிறாங்க. எடுக்காத சில பேரும் எடுத்தா அவங்க லைஃப் சந்தோஷமா மாறும். மிச்சப்படி இந்த ஸ்டோரி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டோரி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு ஒரு புதிய ஷார்ட் ஸ்டோரியோட உங்களை சந்திக்க திரும்பவும் வரேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிக்கு உங்கள் leelaganesh.